ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Salem Institute of Agricultural Science பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த college எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, என்னென்ன courses ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க, எந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது, இந்த டீட்டெயில்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்க எனி ப்ரைவேட் colleges இல் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். எந்த ப்ரைவேட் colleges இல் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் 15,000 வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் பின் பண்ணியிருக்கு. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Salem Institute of Agricultural Science பார்த்திங்கன்னா அட்டூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் டியூரேஷனில் இருக்க diploma in agriculture and diploma in horticulture course offer பண்ணிகிட்ருக்காங்க. இந்த diplamo ப்ரோக்ராம்ஸ் பார்த்திங்கன்னா UGC approval and Alagappa university அஃபிலியேஷனில் provide பண்ணிகிட்ருக்காங்க. கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 12th biology, science or other vocational ஸ்ட்ரீம்ஸை மேஜராக படிச்சிருக்கணும்.
இந்த college பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெட்டர் அகாடமிக் நாலேஜை லோ fees ஸ்ட்ரக்சர்லேயே ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த college ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் கெயின் பண்ணுறதுக்கான guidance கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து காலேஜோட ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா hitech class room facilities and laboratory facilities அவைலபிளாக இருக்குது. தென் diplamo கிராஜுவேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா regular TNPSC coaching classes conduct பண்ணிகிட்ருக்காங்க. இந்த college ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் செக்டர்ஸில் பெட்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கான செப்பரேட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு Salem Institute Of Agricultural சயின்ஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ப்ரைவேட் colleges இல் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் 15,000 வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் இருக்குது. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுவரை சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற college அண்ட் கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.